அனைவருக்கும் வணக்கம். Manitharai Minjum Aanmeega சேனலில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு நமக்கு ரொம்ப ரொம்ப தொல்லைகள் கொடுக்கக்கூடிய ரெண்டு விஷயங்க. ஒன்று எதிரிகள் தொல்லை, ரெண்டு கண் திருஷ்டி பிரச்சனை. இந்த ரெண்டு பிரச்சனையும் நாம் தீர்க்கணும் அப்படின்னா இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை வந்து செய்யலாங்க. இந்த எதிரிகள் கண் திருஷ்டி பிரச்சனையால் நமக்கு எவ்வளவு பிரச்சனைகள் எந்தெந்த முறையில் ஏற்படும், இந்த பிரச்சனைகளை எல்லாம் தீர்க்கக்கூடிய இந்த பரிகாரத்தை வந்து நம்ம எப்படி செய்யறது, இதை பற்றிய தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். எதிரிகள் அப்படிங்கும் பொழுதே நம்முடைய வேலையை வந்து எதையுமே செய்ய விட மாட்டாங்கங்க. எந்த வேலை செஞ்சாலும் சரி அதில் ஏதாவது ஒரு தடையை ஏற்படுத்திகிட்டே இருப்பாங்க. எங்கே அவங்க நல்லா வாழ்ந்துருவாங்களோ, எங்கே அவங்க நல்லா இருந்துருவாங்களோன்ட்டு நம்மளுடைய எதிரிகள் வந்து எப்பொழுதுமே நினச்சிட்ருப்பாங்கங்க. அவங்களுடைய எண்ணமே நம்மளை நல்லா வாழ விடாது, அதுதான் உண்மை. நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு ஒவ்வொரு படியாக முன்னேறிட்டு இருப்போம். ஆனால் அப்படி முன்னேற விடாமல் வந்து எங்கேருந்தாவது வந்து தடுத்துருவாங்க. இப்படி எதிரிகள் தொல்லை ஒரு புறம் இருந்தாலும் இந்த கண் திருஷ்டியும் கெட்ட எண்ணங்களும் இதை விட கொடுமைங்க. இந்த எதிரிகளாவது ஏதாவது செய்யணும் அப்படிங்கும் பொழுது கொஞ்சம் நேரம் எடுத்துக்குவாங்க. ஆனால் இந்த கண் திருஷ்டியும் கெட்ட எண்ணங்களும் உடனே நம்மை வந்து ஒன்றுமே இல்லாத செஞ்சிருங்க. இதில் இருந்து நாம் வெளிவரணும் அப்படின்னா நம்ம இந்த எளிமையான பரிகாரத்தை வந்து நம்ம செய்யலாங்க. நம்ம கண்ணுக்கு தெரிந்த எதிரியாகட்டும், தெரியாத எதிரியாகட்டும், திருஷ்டி ஆகட்டும், கெட்ட எண்ணங்களாகட்டும், எதுவாக இருந்தாலும் சரிங்க, இந்த ஒரு பரிகாரத்தை செய்யும் பொழுது நமக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னே நம்ம சொல்லலாம். எந்த எதிரி தொல்லையும் கண் திருஷ்டியும் நிச்சயம் நம்மை வந்து ஒன்றுமே செய்யாதுங்க. அப்படி எதிரிகள் தொல்லை இருக்கும்போது நம்மளை எந்த வேலையும் செய்ய விட மாட்டாங்க, நம்மளை முன்னேறவும் விட மாட்டாங்க. கண் திருஷ்டி அப்படின்னா ஏதாவது கொஞ்சம் நல்லா இருந்தோம்னா போதும், அவங்களுடைய பார்வை வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி நகர விடாமல் நம்மளை செஞ்சிடும். இதை எல்லாமே நம்ம சரி செஞ்சுக்கலாங்க. இந்த பரிகாரத்தை நம்ம எந்த நாள் எந்த கிழமை வேணுமானாலும் செய்யலாம். ஆனால் குறிப்பாக அமாவாசை தினம், பௌர்ணமி தினம் செய்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. இந்த மாசி மாதம் வரக்கூடிய சனிக்கிழமை மாசி மகத்தோடு சேர்ந்து பௌர்ணமி திதியும் வருதுங்க. அந்த நாளில் செய்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு பலனை நமக்கு கொடுக்கும். இப்போ இந்த பரிகாரத்தை வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். நாட்டு மருந்து கடையில் போயிட்டு வெண்கடுகு அப்படின்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்கங்க. அதை வந்து நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. அதை வந்து கொஞ்சமாக உங்கள் கையில் எடுத்துக்கோங்க. நிலைவாசலுக்கு வெளியே வந்துருங்க, அதாவது வாசலுக்கு வந்துருங்க, தலைவாசலுக்கு வந்துருங்க. வலதுபுறமாகவும் இடதுபுறமாகவும் அந்த வெண்கடுகை வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ரெண்டு பக்கமுமே வச்சிடுங்க, போதும். இப்படி நீங்கள் வைக்கும்போது ஓம் தும் துர்க்காய நமக இந்த மந்திரத்தை மட்டும் நீங்கள் சொல்லிக்கிட்டே வைங்க.
இப்படி நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா போதுங்க, உங்களையும் சரி உங்கள் வீட்டையும் சரி எப்பேற்பட்ட தீய சக்திகள் இருந்தாலும் கண் திருஷ்டி இருந்தாலும் நிச்சயமாக இந்த மந்திரமானது இந்த வெண்கடுகோடு சேர்ந்து உங்களை வந்து முழுமையாக பாதுகாக்கும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, பூஜை அறையில் வந்து நீங்கள் ஒரு வெற்றிலை வைத்து அதுக்கு மேலே வந்து இந்த வெண்கடுகை வச்சுருங்க. இந்த வெண்கடுகுக்கு மேலே நீங்கள் கொஞ்சமாக இப்படி குங்குமத்தையும் நீங்கள் வச்சிடணும். இப்படி குங்குமத்தை வைக்கும்போது நீங்கள் ஓம் துர்காயை நமக இந்த மந்திரத்தை மட்டும் நீங்கள் சொல்லி நீங்கள் அந்த குங்குமத்தை வந்து அதுக்கு மேலே வந்து தூவி விடுங்க. அதுக்கப்புறமா அந்த வெற்றிலையோடு சேர்த்து இதை ஒரு பொட்டலமாக நீங்கள் கட்டி உங்கள் பாக்கெட்டில் வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. வெளியில் எங்கே போனாலும் சரி இது வந்து உங்களோடையே இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த வெற்றிலை பொட்டலத்தோடு நீங்கள் வெளியில் போனீங்க அப்படின்னா இது வந்து உங்களை முழுமையாக பாதுகாக்கும் ஒரு கவசமாகவே மாறிடுங்க. அது மட்டும் இல்லைங்க, எப்பேற்பட்ட தடைகளையும் தகர்த்தெறியக்கூடிய சக்தி இந்த வெற்றிலை பொட்டலத்துக்கு உண்டு அப்படின்னே சொல்லலாம். அதே போல் இந்த வெற்றிலையில் வந்து மஞ்சள் கலந்த அச்சதை வைத்தும் நாம் வழிபாடு செய்யலாம். இந்த மஞ்சள் அச்சதையை நாம் வைக்கும்போது இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். ஓம் நரசிங்காய நமக இந்த நாமத்தை வந்து நீங்கள் சொல்லுங்கள். இப்படி சொல்லி நீங்கள் வைக்கும்போது உங்களுக்கு எப்பேற்பட்ட எதிரிகள் தொல்லையாக இருந்தாலும் சரிங்க, கண் திருஷ்டி பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தீய சக்திகள் தீய பாதிப்புகள் எதுவாக இருந்தாலும் அது உங்களை விட்டு ஓடி போயிடும் அப்படின்னே நம்ம சொல்லலாங்க. அனைத்து பிரச்சனைக்குமே நல்ல ஒரு தீர்வான ஒரு பரிகாரம் இது அப்படின்னே நம்ம சொல்லலாம். இந்த வழிபாட்டு முறையை வந்து நம்ம வீட்டில் இந்த மாதிரி நம்ம செஞ்சுக்கலாங்க. நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு செய்கிறீங்க அப்படிங்கும்போது துவார பாலகர்கள் சிலை இருக்கும் இல்லைங்களா, கோவிலுக்கு நீங்கள் முன்னாடி போகும்போதே உள்ளே போகும்போதே துவார பாலகர்கள் இருப்பாங்க. அவங்கக்கிட்ட நீங்கள் மனதார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. எந்த ஒரு இடமாக இருந்தாலும் சரிங்க, நின்று காக்கக்கூடிய தெய்வங்களை நாம் வணங்கும்போது நம்முடைய எதிரிகள் தொல்லை அனைத்துமே நீங்கும் அப்படின்னே சொல்லலாங்க. இப்போ நமக்கு எதிரிகள் தொல்லை நீங்கணும், கண் திருஷ்டி நீங்கணும், தீய சக்திகள் விலகணும் அப்படிங்கும் பொழுது இந்த முறையில் நம்ம இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். இதை வந்து நீங்கள் நம்பிக்கையோடு செஞ்சு நல்ல பலனை பெறலாங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த மந்திரங்கள், ரொம்ப ரொம்ப சக்தியான பரிகாரம் இது. அதனால் முழு நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை செய்து நீங்கள் பலனடையுங்க. இந்த தகவலை பற்றிய சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம், நல்லதே நடக்கும். நன்றி.